ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஓர் அற்புதமான திருப்பம் ஏற்படப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இந்த சாயப்பா உனக்கான உருவங்களையோ செல்வங்களையோ நான் பார்ப்பதில்லை. அதற்கு மாறாக உனதான உள்ளங்களையும் செயல்களையும் மட்டும்தான் நான் பார்க்கின்றேன். ஆகவே எப்பொழுதும் தூய்மையாகவும் நேர்மையாகவும் இரு. கவலைப்படாதே. கர்மா எனும் தூசுகள் உன்னை தாக்காமல் என் இமை உன்னை காக்கும். சின்ன சின்ன கர்மாக்கள் உன் கண்ணில் விழுந்த தூசியாய் உன்னை உறுத்தினாலும் என் மேல் மட்டும் நம்பிக்கையாய் இரு என் செல்லமே. நான் உனக்கென்று ஒரு பாதையை நிச்சயமாக உருவாக்கித் தருவேன். அதில் உன்னை சிறப்பிக்கச் செய்ய நானே உன் நிழல் போல் இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன். என்னுடைய அருள் உனக்கு இருந்து நிச்சயமாக உன்னை நல்லதொரு வாழ்க்கை வாழச் செய்யும். இதுவரை இந்த சாயப்பாவிடம் பிரார்த்தனை செய்து நடக்காத காரியம் என்பது எதுவுமே இல்லை. அவரவர்களின் கர்ம வினையின்படி சற்று முன் அல்லது சற்று பின் காலதாமதமாகலாம். எனினும் இன்று உனக்காக வந்துள்ள அனைத்து கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் இந்த சாய்பாபாவின் பாதத்தில் வைத்து அனைத்தையும் தாமதமின்றி நிறைவேற்றிடுங்கள் என்று மன்றாடி என்னிடத்தில் கேட்கிறாய். நிச்சயமாக உனக்கு நான் எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருவேன். மேலும் உன்னை சார்ந்தவர்களுக்காகவும் நீ ஆயுள் நிறை செல்வம் தேக நலன் வேண்டி பிரார்த்தனை செய்கிறாய். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்வில் இப்போது நடக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். பிறகு பார், உனக்கான நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் வேறு எதையும் நினையாமல் பக்தியுடன் சோம் சாய்ராம் சாய்ராம் என்று யாரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களை காக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். செயல்புரியும் கடமை மாத்திரம் உன்னுடையது. பலனை அளிப்பவரெல்லாம் இந்த சாயப்பா என்னும் திடமான நம்பிக்கை யாரிடமெல்லாம் உள்ளதோ அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியடையும் நிச்சயமாக. ஆம் செல்லமே, வாழ்க்கை எளிதானதுதான். வாழ்க்கை எளிதானதுதான். நான் சொல்வதை மட்டும் கேட்டு நடக்கும்போது சர்வாங்க சரணாகதி ஒன்றே தாரக மந்திரம் என் செல்லமே. நாம் விதைக்கும் எண்ணங்கள் நம்மிடமே திரும்பி வந்து சேரும். எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. பொறுமையாக இரு. சூழ்நிலை உன்னை எங்கு அழைத்துச் செல்கின்றது என்பதை மட்டும் பார்.
வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது. இப்போது பயங்கரமாக தோன்றும் விஷயம் இறுதியில் உனக்கு ஒரு நல்ல விதமான மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடும். அதுவரை நம்பிக்கையும் பொறுமையும் இழந்து விடாதே என் செல்லமே. காத்திருக்கும் பொறுமை நமக்கு இருந்தாலும் காலத்துக்கு இல்லை. அதன் வேலையை காலம் தவறாமல் அது செய்து கொண்டேதான் இருக்கும். காலச்சூழலில் உன்னை காப்பது இந்த சாயப்பா நான் தானே என் செல்லமே. ஆகவே மனம் இருந்தால் நிச்சயமாக செய்வேன், இல்லை என்றால் என் வழி தனி வழி என்றெல்லாம் ஒரு செயலில் இறங்கினால் அது இரண்டும் கட்டான் வழியாக மாறிவிடும். ஈடுபாட்டுடன் செய்யப்படும் செயல்களே மன நிறைவளிக்கும் மகிழ்ச்சியை தரும் என் செல்லமே. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வருபவர்களையெல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உறவாக வருபவர்களையெல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நான் மட்டும்தான் என் செல்லமே. கடந்து போக கற்றுக்கொள் எதையும். மாயையான இந்த உலகத்தில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் உனக்கான நிம்மதி என்றுமே இருக்காது. அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்தான் இறைவன். ஒவ்வொன்றுக்கும் காரணம் வைத்தான். எவர் வாழ்விலும் நிறைவில்லை, எவர் வாழ்விலும் குறைவும் இல்லை. இதை புரிந்து கொண்டு அமைதியாக வாழக் கற்றுக்கொள் என் செல்லமே. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கஷ்டமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் இந்த சாயப்பாவை தேடி வரும் பாதை என்றும் கடினமாக இருந்ததே இல்லை. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து விடு, வேரோடு அழித்து விடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படிதான் நடக்கும் என் செல்லமே. சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் அல்லவா? ஆகவே எதற்கும் பயப்படாதே. நீ ஜெயமாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களை பெற்று நல்ல பெயருடன் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழப்போகிறாய். எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யக்கூடாது, இந்த சாயப்பாவுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யக்கூடாது என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். எனக்கு பிடித்ததை மட்டும் செய்ய வேண்டும். அதை உனது ஒழுக்கத்தின் மூலமாக வெளியில் கொண்டு வர வேண்டும். ஒழுக்கத்துடன் வாழ்ந்த அறிவை முழுமையாக பயன்படுத்து. உன்னிடம் நான் அறிவு மூலமாகத்தான் பேசுவேன். அதனால் அறிவை முடிந்தவரை முழு அளவில் பயன்படுத்து என் செல்லமே.
அறிவோடு கலந்த பக்திதான் வாழ்க்கையை உயர்த்தும். அறிவோடு கலந்த பக்திதான் வாழ்க்கையை உயர்த்தும். நீ வாழ்க்கையில் உயர்வடைந்தால் நான் மிகவும் சந்தோஷமடைவேன். நீ உனது வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும், சிறப்படைய வேண்டும், ஏன் சாதிக்க வேண்டும் என்பதுதானே இந்த சாய்பாபாவின் விருப்பம். அதற்கு எப்போதும் இந்த பக்கபலமாக உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருப்பேன் என் செல்லமே. பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மறந்துவிடாதே. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். நாளை நன்மைகளே நடக்கும் நிச்சயமாக. அதே போலத்தான் நல்லதொரு விஷயங்களை கேட்க நம் காதுகள் மறுக்கப்படுகின்ற பொழுது மாயை தன் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நீ தொடர்ந்து தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்ற மாட்டேன், கைவிரித்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையே இல்லை. இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் கடைசியில் இந்த சாயப்பா ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். ஆகவே கவலைப்படாமல் நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து. நாளை உனக்கான பொழுதாகத்தான் விடிந்து நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக நடக்கும்படியான நல்ல நாளாகத்தான் அமையும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.